ஹெல்மெட்டும் படங்களை பார்க்கணும் இப்போவே சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க க்ளிக் பண்ணிருங்க சாந்தி செய்தா சரியா போயிடும் ஒன்னும் பயப்படாதீங்க அப்பா ஏ பாப்பி உட்காந்துருக்கேன் மாப்பிளை வர நேரமா சேர்ந்துருக்கப்பா குரு என் மனசுல என்னமோ பயம் புந்துக்கிட்டு இருக்கு சத்து குத்துன்னு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன் பரவாயில்ல போல இருக்கு அதான் நானும் சொல்றேன் மாப்பிளை வர்ற நேரமாச்சு

இது நாங்க உங்களை கேட்க வேண்டிய கேள்வி நம்மா கேளுங்க இந்த ஊர்ல பாதி சொத்து இபானது ஆமா இங்க டெலிபோன் இருக்கு உங்க ஏ யா டெலிபோன் இன்னும் வில்லேजेस இம்ப்ரூவ் ஆகவே இல்ல போகட்டும் உங்க கிட்ட தந்தி கோரம் இருக்கா தந்தி எதுக்கு உங்க அடிக்கிறது எஸ்ஏட்க்கு டெலிகிராம் கொடுத்தா கணக்கு கணக்குலையில அவன் ஓடி வருவான் எதுக்கு கணக்கு பிள்ளை எங்களுக்கு சொல்ற அளவுக்கு சொத்து இல்ல கணக்கு புத்தகத்தை புரட்டி பார்த்தா தான் எக்ஸாக்ட்டா எங்க கிட்ட எவளோ ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொல்ல முடியும் பேஷ் பேஷ் நீங்க சொன்னதே போரும் செக்ரட்டரி பால்

எனக்கு என்ன குலம் கோத்திரம் நான் பலம் உள்ளவனா அனாதியா இப்படி எல்லாம் நோமும் சின்ன இந்த நிலைமையில எனக்கு குடிச்சிருந்தா மேல பேசலாம் இஃப் நாட் மாப்பிளா கூட உட்காருங்க சொன்னா இதுக்கு கோச்சி விட்டாலே சிவ சிவா உட்காருவா எனக்கு பத்தியும் கவலை இல்லைங்க என் பொண்ணு அபிப்பிராயம் எழுதோ அதுதான் அதை மீறி செய்ய எனக்கு சக்தி கிடையாது ஐயா எப்படியோ கல்யாணம் நடக்கட்டும் ஒண்ணுமில்ல இந்த என் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசையோட காத்திருந்து ஒரே ஒரு அக்கா காலமாயிட்டாங்க விதி ஆழ விட்டது நம்ம மட்டும் என்ன தப்புக்க போறோம் சரி விஷயம் முடிஞ்சது போதினத்துக்கு போகலாம் வன்ரி இவர் ஒருத்தர் தான் என் மாதிரி தேவையை புரிஞ்சவர் திங்கிற டயத்துக்கு சார் ஒரு சந்தேகம் ஏன்னா உங்கள இதுக்கு முன்ன எங்கேயோ பார்த்தது போல இருக்க ஆய்யோ விலேஷ் நான் நீ நினைச்சா கூட என்ன பாத்துருக்க முடியாது அடே குரல் கூட கேட்ட மாதிரி இருக்க உனக்கு இந்த பாகவதர் தெரியும் எங்க நல்லா தெரியுமா அவருக்கு என்னுடைய குரல் தான் சாப்பாடு போட்டாச்சா பெரிய பண்ணுதான் எனக்கு சந்தேகம் எப்படி எல்லாம் எதற்கு தெரியாது ஆமா இங்க இருப்பது தெரியாமல் தான் அவர்கள் வேறு வைத்திருக்கிறார் உனக்கும் புரியவில்லையா இது எப்படி இருக்கிறது உன் உதடுகள் இல்லை? ஆமா அப்படியானால் இது வேண்டாம் இது உன் கண்மணி போல் இல்லை ஆமா ஆனால் இதை சாப்பிடுவதற்கு உன் கண்ணை பார்ப்பதை விட இதை சாப்பிடுவதில் எனக்கு ருச்சி இருக்குமா அருமையான சிவப்பல் உன் கண்ணத்தில் இருப்பதை விடவா இருக்கட்டும் உங்கள் பற்களை போல இருக்கின்றன என் நல்ல சிவப்பு என் பற்க வேலை அல்லவா இல்லையே அதுவும் சிவப்பாகத்தான் இருக்கிறது இருக்கும் இருக்கும் உன் முக ஒளி அதில் வீசி இருக்கு இந்த முல்லை முட்டி இதையும் வைத்துவிடும் இவை நமக்கு பொருந்தாத ஒன்று இத்தனையும் வேண்டாம் என்றால் இவை மட்டும் எல்லாமே நீங்க இது மட்டும் அவசியமா என் கருத்தை வளைக்க இதுவா பார்த்து அழிச்சிகிட்டு இருக்கான் உம் என்னுடைய பத்திரத்தை அண்ணே இவரு கண்காட்சியில இருக்க வேண்டிய ஆளு அப்பா சிம்பிளா அவரு கண்காட்டினாரு எனக்கு ஒண்ணுமே சொல்றீங்க முதல்ல இவர் பொண்ணு வள்ளிகையாள ஒரு அந்த கசரத்து பண்ண உங்களுக்கு தெரியாது நான்தான் எந்த பண்ண வேண்டிய வச்சுக்கிட்டு போய் வம்பு தெரியுமா தம்பி நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு மரியாதை பெரிய தப்பா ரொம்ப பெரிய

அப்ப மகன் மகன் மூணு பேருமா சேர்ந்து சூழ்ச்சி செஞ்சு என் வாழ குலைச்சாங்க அவங்களை நான் பழி வாங்கிட்டேன் என் கல்யாணத்தை எடுத்த அதே புனிதத்தை நானே கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன் முருகப்பா எதையும் சாதிக்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் எனக்கு நல்லா தெரியும் ஆனா இந்த ரகசியத்தை மூடி வைக்க வேண்டிய அவசியமே மாமா நானே சொல்லத்தான் போறேன் இஷ்டப்பட்டா என்கூட வாழட்டும் இல்ல வாழா வெட்டியாவே கிடைக்கட்டுமே

கதை அவனுடைய அக்காதான் இந்த கங்கை அம்மா அவன் ஏதோ தற்கொலை செஞ்சுக்கிட்டானா இப்ப அவருடைய ஆவிதா பேயா மாதிரி வீடு வீட விளையாட்டான் கதையோட முடிவை மாறும் போது அந்த கிராமத்துல உங்க அப்பனை போல ஒரு பெரிய மனுஷன் இருந்தான் அவன் அந்த குடிமிக்காரன் வீட்டை தீய வச்சு கொளுத்தினான் நியாயம் கேட்க மாடு போச்சு உயிரான அக்காவும் போயிட்டா அந்த அப்பாவின் நில தடுமாறி ஒரு கிட்டே ஓடிட்டான் அவன் பழி என்ன போகல திரும்பி வந்தான் சூழ்ச்சி செய்தவங்களை பழி வாங்கினான் வெட்டின கத்தி உரைக்குள்ள போய் தூங்கிடும் வெட்டுப்பட்டவன் தூங்க முடியுமா அடிச்சு உழைக்காத

அவன் தூக்கத்துல ஏதோ வளர்ந்தான் ஓடி போய் பார்த்தா என்ன கொல்லாதே மன்னிச்சுடு அப்படின்னு எங்க அக்கா பேரை சொல்லி அலறலாம் அய்யய்யோ என்னது கிணறு விட்ட பூதம் மருத்துவம் மாதிரி என் அக்காவுடைய சாவுக்கும் அவனுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கணும் சரி சரி எப்படி கண்டுபிடிச்சா உயிரோட இருக்கிறியா என்ன கொண்டுடாவே பயமா இருக்கு போயிடு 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 போயிடுதான் என் ஆத்திரத்துல எடுத்துட்டு உன்னை கும்பிடுற போயிட்டு வா கெங்கம்மா என்ன மன்னிச்ச மாம வெறிப்பிடித்த மிருகமே

எப்ப நடந்தா என்ன ஊருக்கு நீதி வேலையா இது இல்ல கடவுள் பக்தர் காட்டும் வழியா கத்தாது காசு படைச்சவனுக்கு ஒரு நீதி இதே செய்யற இந்த குடும்பத்திலே தவறி பிரிந்துட்டேன் நமக்கு மாணவிக்கான கேக்குறேன் பேசுறியா படிப்புக்குள்ள அறிவோட தான் பேசுறே நீ தகப்பனுக்காக ஆத்திரப்படுறே நான் தவறுக்காக ஆத்திரப்படுறேன் ஆத்திர அறிவை கிடைக்கதை ஆத்திரம் அறிவை கொடுத்தது

என்ன யோசிக்கிறேன் என் வாழ்வை கெடுத்து உன்னை பழி வாங்கி சொன்ன சபதத்தை முடிச்ச முருகப்பன் தான் அக்காவை எங்கிட்டு பிரிச்சு என்ன துடிக்க வச்சா உங்க அப்ப அது போல என்ன பிரிஞ்சு நீ துடியா துடிக்கணும் அத பார்த்து பார்த்து அவன் சாகணும் இதுதான் இவனுக்கு சரியான தண்டனை முருகம் நீ எங்க பாரு போக வேண்டிய இடத்திற்கு நீ செய்யறது நம்ம குடும்பத்துக்கே அவமானம் இதனால பக அதிகமா போகும் நீ புருஷன விரும்பி போற நன்னும் உனக்கு கிடைக்காமயே போயிடும் ஏ பிரபாவதி மாம்பை அடிக்காம விட்டுட்டு போறேன் என்கிற பேசுறியா நீ பிரிச்சதை போதுட்ட அத உன்னை கடிக்காமல மறுபடி என்னை கடிக்க வரணும் தான்டா நான் எதிர்பார்க்கிறேன் அப்பத்தான் என் வேலை சுலபமா முடியும் ஏய் யாரும் என்னோட வர தேவையான என் குலதெய்வத்தை கொண்ண உன் மகன நான் எப்படி ஏற்றுக்கொள்வேன்

உன்ன விடைய மனதி எவ்வளவு புண்படுத்து தெரியுமா உங்க அப்பறம் நான் கொண்டு இருந்தா உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் பிரியவே மாட்டேன் உங்க கையாலே என்ன கொண்டு கெட்டதை அழிக்க நினைத்து கெட்ட உறவையே விலைக்கு வாங்கி கொண்டு வந்தான் பெண்களை கெடுக்கும் செயல் எல்லாம் உன் வீட்டோட இருக்கட்டும் விளையும் பாவம் இல்லை மிருகத்திற்கு மகள் நான் என்ன ஒரு மனிதன் மனைவியாக வைத்து வாழ மறுத்துவிட்டால் அது அந்த மனிதனுடைய குற்றம் அல்ல அண்ணா நீங்கள் எல்லோரும் செய்த குற்றத்திற்காக நான் என் கணவனை பிரிந்து ஏங்கி ஏங்கி இந்த வீட்டில் ஏன் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிறேன் அண்ணே நீங்க வாங்க தங்கச்சி பாவம் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு துறக்கவே மாட்டேங்குது என் குடும்பம் அழிஞ்ச மாதிரி அந்த குடும்பத்தை அழிக்கணும் சொல்லு இப்பவே வர அழியும் அந்த பழி உணர்ச்சி நமக்கு வேணாண்ண நீங்க வர வேணாம் நான் போறேன் அண்ணே நம்ம படைச்ச ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுடுங்கன்னு நடந்தது நடந்து போச்சு அதுக்காக சோறு தண்ணி இல்லாம அக்கா அக்கான்னு அழுதுகிட்டே இருந்தா மாமா என் அக்காவுக்கு இப்படி ஒரு சாவு வந்திருக்கவே வேண்டாம் அந்த பாவி நான் கொண்டிருந்தேன்னா என் மனசு எவ்வளவோ ஆடி இருக்கும் மறுபடியும் சொல்றேன் பழி வாங்குறது பெருசில்லப்பா இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான செய்து விடல் என்பதுதானே வள்ளுவர் வாக்கு நான் ஒரு சாதாரண மனுஷன் அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் எனக்கு எப்படி உண்டாயிடும் முருகா உன்னுடைய உயர்ந்த குணம் எனக்கு நல்லா தெரியும்பா அக்காவுக்கு ஏற்பட்ட அவமானம் தான் உன்னுடைய மனசு இப்படி இரும்பாக்கியிருக்கு நான் என்னம்மா செஞ்சேன் குழந்தை சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு நீ யாவது போகணும் புனிதா கதவு ரெண்டு நாள் அப்பாவும் சாப்பிடலமா தள்ளாத வயசுல அவங்க பட்டி கிடந்தா சாகணும் கதவை தெரம்மா புனித நான் சாப்பிடல அவன் முகத்துல மீட்க மாட்டேன் குறை போக சொல்லு புனித சாப்பிட நீங்க போய் சாப்பிடுங்க மாமா போற சாப்பிடவே ஒரு பொங்கலை உட்கார்ந்துருக்க தெரியல அதனால தான் நானும் உட்காரதுக்காக முயற்சி பண்றேன் படம் என்ன சொல்லுது பரவாயில்ல வள்ளி கொஞ்சம் தித்திக்குது

பேப்பர்ல கொட்டை இடத்துல போடுவான் பரவாயில்லையா இல்லையா யோ மூடியா வா 얘 நஞ்சி துடிக்குது நான் அப்படி எல்லாம் உன சாவு வர மாட்டேன் யா ஹ் ஹ் வள்ளி இவ்வளவு ஆசியே உன் மனசுல வச்சு பூட்டி தானே ஏய் சொல்லு வள்ளி இப்ப என்ன சொல்றது எப்போ நம்ம முதல்ல பார்த்தேனோ அப்பவே ஹ் ஹ் ஏ என்ன பார்த்தான் காதல் வந்திருச்சே அதான் காதலுக்கு கண்ணு சொல்லிருக்கறா ஏய் போ புள்ள வள்ளி வள்ளி

என்ன எது கசமனா தெரியல எது ரசம் தெரியல பரவாயில்ல இந்த இதை வாங்கி சாப்பிடு எல்லாம் இனிப்பு தான் பேருதான்னு தெரியல இந்த ஏன் சாப்பிட சொன்னால் கேட்க மாட்டேங்கிற வழி வேண்டாம் வேண்டாம் இந்த ஆம்பளை மாதிரி கசரத்து எடுக்காத நிமிஷத்துக்கு நிமிஷம் கையும் காலும் ஆம்பளை மாதிரி ஆகிட்டே வருதுன்னா கேட்குறியா நீ சொல்லுட்டி நீ பாப்பா சரி கொஞ்சம் குறைச்சிக்கலாம் இருக்கா சொல்கிறாங்கதா க என்ன கையேதானா இல்லை கட்ட வர விடாது

ஒண்ணும் தெரியாது என் பொண்ணுக்கு முட்டாளி கொடுத்து ஏமாத்துறியா அழுத்து அழுத்து என்ன மாப்பிள்ள அதுக்கு பயந்துட்ட என் பொண்ண உன கல்யாணம் பண்ணி வச்சா நீ எப்படி அடைக்கால போற மாமா நீயாவா உன் மகன கட்டி தரேன் சொல்ற அதுல சந்தேகம் இல்ல மாப்பிள்ள நான் தான் கட்டி தர போறேன் அதுக்கு முன்னால உன்ன ஒரு பெரிய தைரியசாலி ஆக்கி என்ன போல ஒரு வாத்தியார் ஆக்கி போறேன் கவலைப்படாத இங்க மாதிரி வாத்தியாரா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மாதிரி தானே மாப்பிள்ள நம்ம புனியத்துக்கு உடம்புக்கு சௌரியம் இல்லையா டாக்டர் அழைக்க போயிருக்கான் கோலப்பான் கோலப்படா போயிருக்கான் அஜிஜோ வைத்திய கூட்டிட்டு வாடான வேதியில கூட்டிட்டு வர நிப்பான்